வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் கரும்பிள்ளை மடம் குமரக்கடவுள் இன்று சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழாவில் பரிகார ஹோமம் நடைபெற்றது. இதில் நடிகர் ரஜினி அண்ணன் சத்யநாராயண ராவ் பங்கேற்றார்.
ரஜினிகாந்த் தேர்வு எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான சூழ்நிலை ரஜினிகாந்த்
யாருக்கு? இவருக்கு என்னத்துக்குங்க அதெல்லாம் வேலை. எம்பி கவர்னர் வந்தார், கவர்னர் வாய்ப்பே வந்தது. அதெல்லாம் என்ன அவர் அவங்களுக்கு
அரசு தமிழக வெற்றி கழகத்தை வந்து அரசியல் எப்படி பார்க்கணும்?
ரொம்ப பண்ணும், ரொம்ப கஷ்டம் வருது, ரொம்ப கஷ்டம். அண்ணாமலை வருவார், அண்ணாமலை வருவார்.
அண்ணாமலை
ஆட்சி இருக்குல்ல, வருவார்
அண்ணாமலை தலைமையில் பாஜக ஆட்சி அமையும்ன்றீங்களா?
கண்டிப்பா. நல்ல மனிதன், அந்த மாதிரி அவர் வரணும், அந்த மாதிரி ஆட்சிக்கு வரணும். நல்லா நாடு நல்லா இருக்கும்.
ஆடு நல்லா இருக்கு.
புதுச்சேரி பாரதி வீதியை சேர்ந்தவர் தீபக் தாஸ், வயது 50, தங்க நகை பட்டறை வைத்துள்ளார். இவரிடம் சேலத்தை சேர்ந்த சந்தீப் ஜனா என்பவர் தலா 40 கிராம் எடையில் 20 தங்கச் சங்கிலி செய்ய ஆர்டர் கொடுத்தார். சங்கிலி தயாரானதும் நகை பட்டறைக்கு வந்த சந்தீப் ஜனா 80 லட்சம் ரூபாய் பணத்திற்கு பதிலாக 1 கிலோ 8 கிராம் தங்க பிஸ்கட்டை தீபக் தாஸிடம் கொடுத்தார். சேதாரத்தின் மதிப்பை விட எக்ஸ்ட்ரா தங்கம் கொடுத்ததாக எண்ணிய தீபக் தாஸ் சந்தோஷமடைந்தார். சந்தீப் ஜனா சென்ற பின் அவர் கொடுத்த தங்க பிஸ்கட்டை உரசி பார்த்தார். அப்போது அது செம்பு பிஸ்கட் என உறுதியானது. அதன் மதிப்பு வெறும் 15,400 ரூபாய் தான். இந்த மோசடி குறித்து பெரிய கடை போலீசில் தீபக் தாஸ் புகார் கூறினார். தலைமறைவான சந்தீப் ஜனாவை போலீசார் தனிப்படை அமைத்து தேடுகின்றனர். திருப்பூரில் 1992ஆம் ஆண்டு பெய்த கனமழையால் நொயில் நதிக்கரையில் இருந்த பல குடியிருப்புகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. அதில் தங்களது உடைமைகளை இழந்து ரோட்டிற்கு வந்த 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பல்லடத்தை அடுத்த அறிவொளி நகரில் அன்றைய கலெக்டர் சங்கரால் தற்காலிகமாக குடியமர்த்தப்பட்டனர். அவ்வாறு குடியேறிய 1008 குடும்பங்கள் பட்டா கேட்டு கடந்த 30 ஆண்டுகளாக போராடுகின்றனர். அரசு தரப்பில் இருந்து எந்த பதிலும் இல்லை. இந்நிலையில் திருப்பூர் வரும் முதல்வரால் இதற்கு தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் கடையடைப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டம் அறிவித்துள்ளனர்.
கூடிய விஷயம் என்னன்னா, நாம இதுநாள் வரை வாக்குகளை பெற்று அதிகாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அறிவொளி நகர் பகுதி மக்களை இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு இதுவரை கண்டுகொள்ளாம இருக்கிறாங்க அப்படின்னா, நாம அடுத்த கட்ட போராட்டத்தை இன்னும் வலுவா எடுக்கணும் அப்படிங்கிற செய்தியை இந்த போராட்டம் நமக்கு உணர்த்திருக்கு.
அதனால ஒரு 2 நாளைக்கு முன்பு நம்முடைய மாண்புமிகு அமைச்சரை வந்து பட்டாக்குழுவின் சார்பாக வந்து நாங்கள் வந்து சந்திச்சோம். அன்றைய தேதியில் நம்ம சொன்னோம், நாங்கள் சிஎம் வந்து சந்திக்கணும் பட்டா ஒருங்கிணைப்பு குழுல. ஒரு 2 நிமிடம் நாங்கள் கேட்டது வெறும் 2 நிமிடம் தான். 30 ஆண்டுகள் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டோம். ஆனா நாங்க கேட்டது 2 நிமிடம் முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கு. நாங்க வாக்களித்த தமிழகத்துடைய முதலமைச்சர் சந்திப்பதற்கான நேரம் கேட்டோம் பட்டா குழுவின் சார்பா. ஆனா இதுவரையும் எங்களுக்கு வந்து 2 நிமிடம் ஒதுக்குறதுக்கு இந்த அரசாங்கம் தயார் இல்லை. அதனால பட்டா ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பா வந்து நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, வருகின்ற திங்கட்கிழமை காலை 8 மணி அளவில் முதல்வரை சந்திப்பதற்கான கவன ஈர்ப்பு ஒரு போராட்டத்தை வந்து நாளை காலை சரியாக 8 மணி அளவில் நம்முடைய அருளினர் சமுதாய நலக்கூடம் முன்பு நடைபெற உள்ளது. இந்த போராட்டத்தை தமிழக அரசாங்கம் உடனடியாக அதிகாரிகள் சந்தித்து தமிழக முதலமைச்சரை வருகின்ற செவ்வாய் புதன் 2 நாள் திருப்பூர் மாவட்டத்திற்கு அரசு விழாவுக்கு வருகை தரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரை சந்திப்பதற்கு இந்த குழுக்கு வந்து உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் நாளை போராட்டம் முடிந்து நாளை மாலை இறுதி முடிவை வந்து பட்டா ஒருங்கிணைப்பு குழு எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.